என் பயானுடைய சுருக்கம் என்னண்டா, யூடியூப்ல ஃபேஸ்புக்ல அங்க இங்க பார்த்து இபாதத்துக்கு குறிப்பாக வாலிபர்கள் தொலைச்சிடாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு ஆலிமை வச்சுக்கொள்ளுங்க, நேரடியாக அவங்கள்ட்ட ஃபத்வா கேட்டு உங்களோட இபாதத்தை அமைச்சிக்கோங்க. எது எதெல்லாம் எங்களுடைய வாழையடி வாழையாக இபாதத் வந்ததோ அதுதான் மார்க்கம். இப்ப சொல்லுவாங்க, அப்ப கா அவங்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் மூதாதையர்களை தான் பின், அவங்களோட மூதாதையர்கள் காபிர்கள், குறைஷி காபிர்களுடைய மூதாதையர்கள் காபிர்கள். எங்கட மூதாதையர்கள் இமாமுனா ஷாஃபி, இமாமுனா அஹ்மது பின் ஹம்பல், இமாமுனா அபு ஹனீஃபா. தஹஜ்ஜுடைய நேரத்தை, அதாவது முதலிரவிலே மனைவியை எதிர்பார்த்திருந்ததை போன்று இன்பமாக தஹஜ்ஜுடைய நேரத்தை எதிர்பார்த்த நல்லடியார்கள், ஒரு புல்லுக்கும் அநியாயம் செய்யாதவர்கள். அவர்களை யாரும் பிழை சொன்னது கிடையாது. உலகத்திலே வாழ்ந்த மகான்கள், ஷரியத்தை பாதுகாத்தவர்கள். இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுக்கு பைல்ஸ் நோய், ரத்தம் போகும், அந்த இரத்த போக்கோடு கிதாபை எழுதி முடித்தார்கள். நாங்க அறுபது வருஷம் உட்கார்ந்தாலும் அவங்களோட மார்க்கத்துடைய குர்ஆனுடைய தஃப்சீர்களை விளக்கங்களை எழுதி முடிக்க முடியாது. அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், நாங்கள் பத்து லட்சம் ஹதீஸ்களை பாடமாக்கி இருந்தோம், ஆனால் லா நஅலமு ஃபிக்ஹல் ஹதீஸ் ஹத்தா நல்க ஷாஃபிஈ, இமாமுனா ஷாஃபியை சந்திக்கும் வரைக்கும் எங்களுக்கு குர்ஆன் ஹதீஸ்ல இந்த ஆதாரம் இருக்கவே தெரியாது. இன்னைக்கு சஹீஹ் சஹீஹ் என்கிறாங்களே, உலகத்துக்கே சஹீஹ பிரிச்சு காட்டினவங்க இமாமுனா ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ். இவங்க தான் எங்களோட மூதாதையர்கள், இவங்க தான் மூதாதையர்கள். இவங்களை பின்பற்றதா வழிகேடு. குர்ஆன்ல வருதுதான் மூதாதையர்கள் என்று நான் இந்த மிம்பர்ல சொல்லியிருக்கிறேன், முடியும்னா கொண்டு வாங்க அந்த மூதாதையர்கள் முஸ்லிம் என்று. ஒன்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய காபிரான மூதாதையர்கள், அடுத்து குறைஷி காபிர்களுடைய காபிரான மூதாதையர்கள். நாங்க அவங்களை பின்பற்ற சொல்லல, நாங்க சொல்றோம் எங்கட மூதாதையர்களை, வாழையடி வாழையாக எங்களுக்கு அமல் இபாதத்தை படிச்சு தந்தவங்களை. இத மிச்சம் கவனத்துல எடுங்க. நீங்க எப்ப எங்கட ஊர்ல ஐம்பது வருஷத்துக்கு முன்னால என்ன இபாதத்தோ அதை கடைபிடிப்பீங்களோ வழி தவற மாட்டோம். இவங்க எவ்வளவு சொன்னாலும் இல்லாம போறதும் இல்லை. இன்னைக்கு நாற்பது ஐம்பது வருஷமா எட்டு எட்டுங்கிறாங்க, யாரும் இருபதை ஒட்டிக்கா, குனூத்து இல்லைங்கிறாங்க, குனூத்தை ஒட்டிக்கா, விட்டுப்படவே மாட்டேங்குது. ஆனா சொன்னவங்க நாற்பத்தெட்டா பிரிஞ்சிட்டாங்க. இங்கிலீஷ்ல ஒரு எழுத்து இல்லை இன்றைக்கு, அந்த டிஜே இந்த டிஜே சரி. அதனால கண்ணியமானவர்களே, தெளிவாக வாழ்வோம். யாரையும் நம்பி எங்களோட மார்க்கத்தை பறிகொடுத்துடக்கூடாது. இந்த ரமலானுடைய மாதம், இது தொடர்ந்து வரக்கூடிய பெருநாளுடைய தினம் அல்லாஹுக்கு பொருத்தமாக நடந்து ஹக்கை ஹக்காக விளங்கி அதை எடுத்து நடக்கவும், பாத்திலை பாத்திலாக விளங்கி அதை தவிர்த்து கொள்ளவும் வல்லவன் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.